அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பெயர்ச்சியானது வைகாசி 17ஆம் தேதி, அதாவது இங்கிலீஷ்க்கு சொல்ல போனா மே மாதம் 31ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 29ஆம் தேதி வரை, தமிழுக்கு சொன்னோம்னா ஆணி 15, இந்த ஒரு மாத காலகட்டம் சுக்கிர பகவானவர் மேச ராசியில சஞ்சரிக்கிறார். அப்படி அந்த மேச ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த மாதிரியான இன்ப சுகங்களை கொடுக்க போறார், சௌகரியமான வாழ்க்கையை தரப்போறார், அதிர்ஷ்டம் யார் யாருக்கெல்லாம் ஏற்பட போகுது. இது மட்டும் இல்லாம சுக்கிர பகவான் தான் இன்பம், பிறர் பணத்தில் வாழ்வது, சௌக்கியம், சௌபாகியம், இதோட அழகு, அழகோட ஒரு அட்ராக்ஷன் வாங்கல்ல, மக்களை கவரும் தோற்றம். இப்ப எளிதில் பேசுறேன், இப்ப நானே வந்து உங்கள்கிட்ட பேசுறேன்னா எனக்கு மக்கள் கவரப்படுவாங்களா இல்லையா அப்படிங்கிற பல விஷயத்தை பத்தி சொல்றது. அதாவது எளிதில் மக்களால் ஆதரிக்கப்படுபவர், மக்கள் எல்லாரும் அவங்களை ஏத்துக்குவாங்க, அந்த அக்செப்டன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கா அப்படிங்கிற பல விஷயத்தை பத்தி சொல்றவரே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிரனானவர் உங்க ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்களை தரப்போறார் அப்படிங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார். அதாவது ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு 6ல சஞ்சரிக்கிறார். 12ஆம் அதிபதி ராசிக்கு 12ஆம் அதிபதி ராசியை பார்க்கிறார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்படிங்கிற முதல்ல என்ன, இந்த நேரத்துல மருத்துவ செலவு உண்டாகும். யாருக்கு? மனைவிக்கு மருத்துவ செலவு, இல்ல மனைவியை பிரிந்து வாழ்தல், அதாவது கொஞ்சம் செப்பரேட் நடக்கும் உங்களுக்கும் அவங்களுக்கும். அது சண்டை போட்டு பிரிய போறீங்களா, இல்ல குழந்தை கன்சீவ் ஆகுறதுனால பிரிய போறீங்களா, இல்ல வேற எதுவும் மனச்சங்கடத்தால பிரிவீங்களா தெரியாது. பட் ஆனா டெம்பரவரியா பிரிஞ்சிருக்கிற நேரம் இந்த ஒரு மாசம் வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள ஒரு கம்யூனிகேஷன் ஒரு பெரிய அளவுல சந்தோஷத்தை தர அளவுக்கு இருக்காது. அதாவது ஒரு உன்னால் தான் ஏதாச்சு, என்னால் தான் ஏதாச்சும்பாங்கல்ல, அந்த மாதிரி தன்மையில இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்பு இந்த சுக்கிர பெயர்ச்சியானது அற்புதமான பலன்களை தரும். ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி இருக்கு, அது குழந்தைகளுக்கு பாதிப்பெல்லாம் தரணும் அப்படின்னு கேட்டா இல்ல, நம்ம சுக்கிர பெயர்ச்சியை பத்தி தான் பேச போறோம். அவங்களுக்கு நகை செஞ்சு போடுற அமைப்பு, ஒரு குழந்தைக்கு நகை செய்து உங்க குழந்தைக்கு நீங்க நகை செஞ்சு போடலாம். ஒண்ணும் இல்ல, ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலையால உங்க குழந்தைக்கு நீங்க நகை செஞ்சு போடுற அமைப்பு இந்த சுக்கிர பெயர்ச்சியில வரும். புதுசு ஒரு பவுன்ல எடுத்து போடுவோம், ஒரு சேஃப்டிக்கு எடுத்து வச்சுக்குவோம், அவனுக்கு செஞ்சு போடுவோம், அவளுக்கு செஞ்சு போடுவோம் அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி திருமண வயதை அடைந்த பெண்களை வைத்திருக்கும் விருச்சிக ராசியினர்களாக இருந்தா இந்த நேரத்துல அவங்களுக்கு ஒரு பவுன் நகை எடுத்து வைங்க, நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் தான் 12ஆம் இடத்தை பாக்குது. சோ நகை சார்ந்த அமைப்போ வாகனம் சார்ந்த அமைப்போ செலவு வரப்போகுது. நம்ம அந்த நகை சார்ந்த அமைப்புலதான் சுக்கிரனுக்கு முழு, பெண்ணுக்கு நகை செய்யும் போதுதான் அது முழு பலத்தை கொடுக்கும். நல்ல முறையில இயங்கிறோம். கொஞ்சம் கூட நெகட்டிவா இயங்காம முழுக்க முழுக்க பாசிட்டிவா இயங்கணும்னா இந்த மாதிரிதான் பண்றது. அதே மாதிரி இந்த நேரத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு தேவையற்ற மன உளைச்சல்களும் உண்டாகும் பெண்களால். ராசிக்கு 6ல சுக்கிரன், மனைவி தான் 7ஆம் அதிபதி தான் சுக்கிரன். அது கணவன் மனைவி இருக்கிறவங்களா இருந்தா பிரச்சனை இல்லை. கணவன் மனைவி இல்லாம கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தா தேவையற்ற மன உளைச்சல்கள் பெண்களால் நடக்கும், கன்னி பெண்களால். சோ அதெல்லாம் இப்ப லவ் பண்றவங்களா இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்க லவர் கன்னி பெண் தான். அப்ப அவங்களால ஒரு மனச்சங்கட்டம், தேவையில்லாத வீண் மன உளைச்சல், தேவையில்லாத வருத்தம், நம்ம என்ன தப்பு பண்ணோம், நம்மள்ட்ட இப்படி சண்டை போடுறாங்களே, அந்த மாதிரி அமைப்பு. அதே மாதிரி திருமணத்துக்கு இந்த நேரத்துல என்கேஜ்மெண்ட் பிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. கல்யாணத்துக்கு இடைப்பட்ட காலம் இருக்கு பாத்தீங்களா. விருச்சிக ராசி ஆண்களாக இருந்தால் இந்த நேரத்துல பெண்கள்கிட்ட பேச வேண்டாம். அதே மாதிரி விருச்சிக ராசி பெண்களா இருந்தா இந்த நேரத்துல ஆண்கள்கிட்ட பேச வேண்டாம். பேசினாலும் தப்பாயிரும், பேசாட்டியும் தப்பாயிரும். பேசுனா நீ ஏன் அதை பேசுற இதை பேசுறன்னு சொல்லி வாக்குவாதம் ஆயிரும். பேசாம இருந்து பாருங்க, என்னை பிடிக்கல போல அதனாலதான் பேச மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிடுவாங்க. சோ எப்படி அது வந்து எப்படி கரெக்டா கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போங்க. எந்த செய்தியும் ரொம்பவும் பேசிடாதீங்க, அதுக்காண்டி பேசாம இருந்துடாதீங்க. திருமண வயது, அதாவது என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணவங்களா இருந்தா இதனால கூட சமயத்துல ஒரு சிலர் கட் ஆகும். ஏன்னா ராசியாதிபதியோட கேது இணைகிறார். ராசியாதிபதியோட கேது இணையும் போது இந்த மாதிரி வேலையும் பார்த்து விட்டு போயிடுவார். ஒழுங்கா கிடைச்சிச்சு அதை அனுபவிக்க முடியாம போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை. தொழில்துறை, நல்ல தொழில்துறை உங்களுக்கு அமையும். அதே மாதிரி வேலை தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் வேலை பார்க்கிற இடத்துல பெண் பணியாளர்கள் அதிகமாக இந்த நேரத்துல சேர்க்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவீங்க. அதே மாதிரி நகைக்கடை சார்ந்த அமைப்பு, அடகுக்கடை சார்ந்த அமைப்பு, துணிக்கடை சார்ந்த அமைப்பு, இதெல்லாம் உங்களுக்கு இந்த நேரத்துல செய்யணும் ஐடியா இருக்கும். ஏன்னா அதெல்லாம் சுக்கிரன் நகைக்கடை, துணிக்கடை, இதா ஒருத்தர் அழகுபடுத்துறது. திடீர்னு இப்ப பெண்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்க விருச்சராசி பெண்கள் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா பியூட்டி பார்லர் வைக்கலாம்னு நினைப்போம். ராசிக்கு 6ஆம் இடம் தானே, ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து வேலைக்கு போறது அப்படிங்கும்போது அந்த அமைப்பு ஐடியா வரும்னா அதுக்கு உண்டான ஸ்டெப் எல்லாம் எடுப்பீங்க. எங்கேயாவது ஒரு இடத்துக்கு அந்த மாதிரி இடத்துக்கு வேலைக்கு போவோம், வேலைக்கு போய் தொழிலை கத்துக்கிட்டு நம்ம தொழிலை செய்வோம் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடெல்லாம் இந்த நேரத்துல சிந்தனைக்கு வரும். அதெல்லாம் ஸ்டெப் எடுத்து செய்யலாம் தாராளமா, தப்பே இல்லை. நல்ல முறையில அடுத்தடுத்த கண்டிஷனுக்கு டெவலப் ஆகும். ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் வர்றனால, ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறனால இப்ப நீங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபட்டீங்கன்னா அது ஒரு தொழிலாவே மாறிடும். இந்த ஒரு மாசத்திலே டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து போயிடலாம். இல்ல ஆல்ரெடி நான் பியூட்டி பார்லர் வச்சிருக்கேன் சார், நான் ரெண்டாவதா ஒரு பிரான்ச் ஓபன் பண்ணலாமா யாரையாவது நம்பி? தாராளமா ஓபன் பண்ணலாம். ஆனா செவ்வாயோட கேது இணையுது, அதுல ஏமாத்தாம இருக்காங்களான்னு பாத்துக்கோங்க. செவ்வாயோட கேது இணையறதுனால அவங்க ஏமாத்தாம இருக்கணும். ஏமாத்தாம இருந்தா அந்த வேலையை பார்க்கலாம். இல்லாட்டி நீங்க அவசரமே பட வேண்டாம், கொஞ்சம் நிதானமா போறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா?
மற்றபடி எல்லாமே யோகா அனுகூலமான பலன்கள் தான் இருக்கு. வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வேலைக்கு போகும் இடத்தில் எதிர்பாலினத்தினால், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, எதிர்பாலினத்தினால் பாதிப்பு உண்டு. இப்ப ராசி பலன்ல பேசும்போதுல கூட ஒரு வார்த்தை சொன்னேன், என்கேஜ்மெண்ட் பிக்ஸ் ஆயிருக்கும், அதை கட் பண்ணி வைப்போம், உங்க பேச்சால கட் பண்ணி, அதுவும் நீங்க தான். சோ எங்க ரொம்ப பேசுறதை குறைச்சுக்கோங்க. விசாக நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்துல பேச்சை குறைப்பது நல்லது. உங்களை வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க யாருமே, புரிஞ்சுக்காம வெட்டி விட்டு போற மாதிரி பேசுவாங்க. இதே விசாக நட்சத்திரக்காரர்கள் மருத்துவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட வர்ற கிளைண்ட்ஸு உங்களை திட்டிடுவாங்க. அதாவது நீங்க அவங்களுக்கு பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்குறீங்க, எல்லாம் பண்ணி கொடுக்குறீங்க, என்ன சொல்ல போனா நீங்க தான் அவங்களுக்கு எல்லாமே பண்றீங்க, ஆனா அவங்க உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. சோ இந்த நேரத்துல உங்களை புரிதல், உங்களை பத்தி யாரும் புரிஞ்சுக்காம உங்களை திட்டுற மாதிரி சூழ்நிலை வருமே ஒழிய வெத்தபடி நெகட்டிவா நடக்காது. நெகட்டிவா நடக்காதுன்னா என்ன, உங்களை ஒரு ஏமாளி மாதிரி ட்ரீட் பண்ணிடுவாங்க. திட்டு திட்டு நான் உனக்கு பண்ணாலும் நீ என்னை திட்டதானே போற அப்படின்னு உங்களுக்கே தெரியும், உங்க கண் பார்வையிலேயே உங்களை திட்டிட்டு போவாங்க. சோ இந்த விஷயத்த மட்டும் கொஞ்சம் எப்படி பண்ணணும், எந்த மாதிரி சுதாரிச்சு இதை கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி உங்களுக்கு கர்ப்பப்பை பெண்கள், வயதான பெண்களா இருந்த பட்சத்தில் கர்ப்பப்பை சார்ந்த அமைப்பு, ஏன்னா ராசிக்கு 6ஆம் இடத்துல தானே சுக்கிரன் வருது. அடிவயிற்று பகுதியிலன்னு பார்த்தா கர்ப்பப்பையும் கிட்னியும் மட்டும்தான் இருக்கு. இது சார்ந்த அமைப்புகள்ல உடல்நிலை கவனமா பார்த்துக்கணும். மாத்திரை அதிகமா எடுக்கிறவங்களா இருந்தா மாத்திரை டோசேஜ் நம்ம கரெக்டா எடுக்கிறோமா அப்படின்னு டாக்டர்கிட்ட ஒரு கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க. டாக்டர் நான் எடுக்கிற டோசேஜ் வந்து என் கிட்னியை பாதிக்காதே அப்படிங்கிறத ஒரு கேட்டுக்கோங்க. ஏன்னா இந்த நேரத்துல அது சார்ந்த அமைப்புகள்ல பாதிப்பு உங்களுக்கு வரும், சரிங்களா? அதனால அதை கொஞ்சம் பாத்துங்க. அதே மாதிரி பியூட்டி பார்லர் போறவங்க மேக்கப் அதிகமா போட்டு காசு செலவு பண்ணுவீங்க. அப்படி பண்ணி வீட்டுல சண்டை இழுத்துக்காதீங்க. அது உங்களோட தனிப்பட்ட இஷ்யூ. பெண்கள்னாவே அது அவங்களுக்கு தனிப்பட்ட இஷ்யூ, அதை நம்ம இது பண்ண முடியாது. ஆண்களுக்கும் அதே மாதிரி இந்த சீட்டாடுறேன், இந்த கிளப்புக்கு போறேன் அப்படின்னு சொல்லி ஒய்ஃப் கிட்ட அடி வாங்கிறாதீங்க. அது அவங்களோட பர்சனல். பட் ஆனா சொல்ல வேண்டியது என் கடமைங்கிறதுனால சொல்றேன், சரியா? அடுத்தது அனுஷ நட்சத்திரக்காரர்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வண்டி வாகனம், புதிதாக வண்டி வாகனம் வாங்கணும், புதிதாக வீடு கட்டணும், புதிதாக ஏதாவது ஒரு பொருள் மேல ஆசைப்படுறது, ஒரு பொருள் நகை சேர்க்கணும்னு சொன்னேன் பாத்தீங்களா, அது நீங்களா கூட இருக்கலாம், அனுஷ நட்சத்திரக்காரர்களா கூட இருக்கலாம். புதிதாக நகை எடுக்கணும், புதிதாக வண்டி வாங்கணும், புதிதாக வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு தன்மை எல்லாம் புதுசா குழந்தைகளுக்காண்டி, எல்லாமே குழந்தைகளுக்காண்டி தான் செய்வீங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு 8ல, ராசிக்கு 8ல இருக்கார். ராசிக்கு 8ல இருக்கும்போது உங்களுக்கு சாதகமா தான் இயங்குவார். இன்வெஸ்ட்மெண்ட், நகையை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, வீடை கட்டணும்னா நம்ம வந்து அந்த வீட்டுல போயிருக்கலாம், நம்ம குழந்தைக்கு அது ஆகும், எல்லாமே குழந்தைக்கு ஆகும்னு நினைச்சிட்டு பண்ணுவீங்களே ஒழிய உங்களுக்கு ஆகும்னு நினைச்சிட்டு பண்ண மாட்டீங்க. உங்களை அடுத்த தலைமுறையினர்களுக்கு பிறருக்காண்டி, அதாவது அவங்க நமக்கு பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல இந்த நேரத்துல நீங்க பண்ணுவீங்க. நிறைய செலவுமே கொஞ்சம் ஆடம்பரமா இருக்கும், பிராண்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மையில கொண்டு போவீங்களே ஒழிய மற்றபடி, அதாவது இதுல நோட் பண்ண விஷயம்னா நீங்க வந்து கொஞ்சம் ஆடம்பரமா இந்த நேரத்துல செலவு பண்ணுவீங்க. அது உங்களுக்காண்டி பண்ண மாட்டீங்க, உங்களை சார்ந்த ஒருவருக்கு அவங்க திருப்பி செய்வாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில பண்ணுவீங்க. அவங்க செய்வாங்க. ஏன்னா ராசிக்கு 8ல குரு பகவான் இருக்கிறனால இந்த நேரத்துல அவங்க உடனே செய்ய மாட்டாங்க. ராசிக்கு 9க்கு வரும்போதெல்லாம் அது செய்வாங்க. சரிங்களா? மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. ஆடம்பர செலவு. அதே மாதிரி மேற்படிப்பு எதுவும் படிக்கணும்னு நினைக்கிற அனுஷ நட்சத்திரக்காரர்கள் படிக்கலாம், தாராளமா படிக்கலாம், நல்ல முறையில தேர்ச்சி பெறுவீங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ற அனுஷ நட்சத்திரக்காரர்கள், வெளிநாட்டுல வேலை பார்க்கிற அனுஷ நட்சத்திரக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த நேரத்துல கொஞ்சம் நல்ல அனுகூலமான பலன்கள். புதிய வண்டி வாகனம் வாங்குறது உங்களுக்கு புதுசு பிடிக்காது, இருந்தாலும் இந்த நேரத்துல, அதாவது இந்த வைகாசி 17க்கு பின் வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல ஒரு யோகம் இருக்கு. சரிங்களா? அதெல்லாம் பயன்படுத்திக்கங்க. அடுத்தது கேட்டை நட்சத்திரக்காரர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் குழந்தைகளுக்காண்டி என்ன செய்யணும், அடுத்த ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்களா, என் பையனை அடுத்தது இந்த லெவலுக்கு கொண்டு வர போறேன், என் பொண்ணு அடுத்தது இந்த இது வந்து இந்த சுக்கிர பெயர்ச்சியானது முழுக்க முழுக்க பெற்றோர் சார்ந்தவர்களுக்கு தான் நல்லா இருக்கு. பெற்றோர்கள் கேட்டை நட்சத்திரக்காரர்களா இருந்தா இந்த இதை பாருங்க. அதே மாதிரி பருவ வயதினர்களுக்கும் நடக்கும், அது வேற மாதிரி இருக்கு, அதை நான் சொல்றேன். பெற்றோர்களுக்கு குழந்தைகள் சார்ந்த அமைப்புல எந்த தீர்மானம் எடுக்கிற நேரம் இது. இந்த மாதிரி கொண்டு போனாதான் இவன் நல்லா இருப்பான், இப்படி கொண்டு போகும்போதுதான் இவன் நல்லா இருப்பான் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வர்ற நேரம் இது. குழப்பம் அதிகமா வரும். குழந்தைகளை நினைச்சு அதிகமா குழப்பம் வரும். அந்த குழப்பத்துலதான் மூழ்கி எந்திரிச்சு தெளிஞ்சு வெளியில வருவீங்க. இப்ப உதாரணத்துக்கு 12வது படிச்ச பசங்க உங்க வீட்டுல இருக்காங்கன்னா அவங்களுக்கு எந்த காலேஜ் சேர்க்கணும், தூரத்துல சேர்க்கலாமா பக்கத்துல வச்சுக்கலாமா, இந்த மாதிரி குழப்பி பல தெளிவுக்கு கொண்டு வர நேரம் இது. அதனால இந்த குழப்பத்துல இறை வழிபாடு பண்றது உங்களுக்கு விருப்பம் இருந்தா பண்ணுங்க. சரிங்களா? இளம் வயதினர்கள் 20ல இருந்து 30, 20ல 15, 15ல இருந்து 25 வயசுல இருக்கிறவங்க காதல் வயப்படுவீர்கள் இந்த சுக்கிரனால். அதான் பெண்களால் பாதிப்புன்னு நினைக்கிறேன். பெண்களாக இருந்தா ஆண்கள், ஆண்களாக இருந்தா பெண்கள் பாதிப்பு வரும். ஏமாறணும், காதல் கண்டிப்பா வரும். கொஞ்சம் கவனமா இல்லாட்டி, கவனமா இருக்கிறவங்களுக்கு வராது, கவனமா இல்லாதவங்களுக்கு இந்த நேரத்துல இந்த பொண்ணை பாக்குறேன் அந்த பொண்ணை பாக்குறேன் ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு தன்மை கண்டிப்பா அது பிரேக்கப்பும் ஆயிரும். இப்ப இல்லாட்டியும் எப்பயோ ஒரு நாள் கண்டிப்பா பிரேக்கப் ஆகிற ஒரு பொண்ணைத்தான் நீங்க பாப்பீங்க. சோ அந்த மனசை கொஞ்சம் சஞ்சலப்படுத்தாம வச்சுக்கிட்டீங்கன்னா என்னைக்குமே அது உங்களை பாதிக்காது. சரிங்களா? இளம் வயதினர்களுக்கு. குழந்தைகளுக்கு படிப்புல கொஞ்சம் நாட்டம் இருக்காது, அது வந்து கொஞ்சம் சேட்டை பண்ணுவீங்க, அது என்னங்கிறத பாத்துக்கோங்க. அதே மாதிரி கேட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 60 வயது ஆனவர்கள் இதயம் சார்ந்த அமைப்புல பாதிப்பு உள்ளவங்க. அதே மாதிரி கொலஸ்ட்ரால் அதிகமா உள்ளவங்க கொஞ்சம் டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணி எனக்கு எந்த பாதிப்பும் இல்லாம இருக்கா அப்படின்னு டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணி பார்க்கறது நல்லது. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.